துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் என்று மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் பிறந்த பதினாறு குழந்தைகளுக்கு தங்கம் ஊதிரம் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் அறிவித்தார் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை திமுக சார்பாக பல்வேறு இடங்களில் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர் அந்த வகையில் உதயநிதியின் பிறந்த நாளான நேற்று முன்தினம் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி மாவட்ட திமுக சார்பில் இன்று நடைபெற்றது இதில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு அன்றைய தினம் பிறந்த பதினாறு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தார் மேலும் பச்செலும் குழந்தைகளுக்கான பரிசு பெட்டகத்தையும் அவர் வழங்கினார் தொடர்ந்து அரசு மருத்துவமனை நோயாளிகள் உள்ளிட்ட ஆயிரம் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ஞானவீரன் செல்வமணி நகர தலைவர் செல்வராஜ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலா அருள் செல்வன் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்